அன்பிற்குரிய மாணவர்களே, பெற்றோர்களே, மற்றொரு காணொலி காணொலியூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது புலமைப்புலரி செயலட்டை பத்து சுற்றாடல் பாடத்திற்கான செயலட்டை பத்தினூடாக தரம் நான்கு மாணவர்களுடைய கொரோனா விசேட இழப்பீட்டு கல்வி செயற்திட்டத்தின் அடிப்படையிலே இந்த பாடங்கள் தங்களுக்காக எமது வாட்ஸ்அப் குழுமத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த அடிப்படையிலே தற்பொழுது வீட்டுத் தோட்டம் பத்தாவது செயலட்டை வீட்டுத் தோட்டம் பதினாறு அலகுகள் இந்த சுற்றாடல் பாடத்திலே இருக்கின்றன. பதினாறு அலகுகளும் மிகவும் விரிந்த, அதாவது ஆகவும் நேரம் அதிகமான ஒரு பாடம் பாடத்திட்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சுற்றாடல் பாடத்திலே அதிகமாக, அதாவது எந்தவித பாட நூலும் அரசாங்கத்தால் வழங்கப்படுவதில்லை, பாட நூலும் வழங்கப்படுவதில்லை. இதற்காக வேண்டி நாங்கள் மாணவர்களை தயார்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையிலே இவ்வாறான பல்தேர்வு வினாக்கள் தற்பொழுது இவ்வ இவ்வருடத்திலே இருந்து மூன்று விடைகள் மாத்திரம் தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சையிலே வினவப்படுகின்றன. மூன்று விடைகள் மாத்திரம் தரப்படுகின்றன பல்தேர்வு விடைகளாக. அந்த அடிப்படையிலே இந்த வினாப்பத்திரமும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது, அந்த செயலட்டையும் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இது தரம் ஐந்து புலமை, அதாவது தரம் ஐந்து ஆசிரியர் அறிவுரைப்பு வழிகாட்டி என்னுடைய அடிப்படையிலே தயாரிக்கப்பட்ட செயலட்டை. இதனை நாங்கள் மாணவர்களுக்கு பயிற்சியாக செய்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த பாடம் சம்பந்தமான முழுமையான விடயங்கள் சென்றடையும். மேலதிகமாக நாங்கள் விளக்கங்களை கொடுக்க வேண்டும். அனைத்து விடயத்தானங்களுக்குள்ளும் வினாக்கள் தொகுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த வினாக்களை இங்கே ஒன்று ரெண்டு ஓரிரண்டு வினாக்கள் அதிலே இருக்கும். அதே மாதிரியான பல்வேறு வினாக்களை பெற்றோர்கள் மாணவர்களுக்கு வழங்க முடியும். அந்த அடிப்படையிலே தான் இவ்வாறு விடை எழுதுகின்ற வினாக்கள் தரம் ஐந்து புலமை பரீட்சை பரீட்சை வினாப்படுவதில்லை. இருந்தாலும் இழப்பீட்டு கல்வி என்பதனால், அதாவது இந்த கொரோனா காலத்திலே மாணவர்கள் இந்த பாடங்களை பாடசாலையிலே படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்காததன் காரணமாக இவ்வாறான இந்த வினாக்களை நாங்கள் இங்கே தொடுத்திருக்கிறோம். அதாவது இங்கே நாங்கள் கட்டாயமாக விடை எழுத வேண்டும். சுருக்கமாக விடை எழுதுவதற்காக இந்த வினாக்களை நாங்கள் உங்களுக்காக தந்திருக்கின்றோம். எனவே இதிலே நாங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டும். இந்த இந்த வினாக்களுக்குரிய விடைகளை சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது பல்வேறு மட்டங்களில் நாங்கள் தேடி தேடாமல் ஒவ்வொரு வினாவையும் வைத்து, அதாவது சில விஷயங்கள் சில பா பாடம் சில தனியார், அதாவது ஆசிரியர்கள் வெளியிட்டு இருக்கின்ற அல்லது தனியார் புத்தக சாலைகள் வெளியிட்டிருக்கின்ற அந்த நூல்களை நாங்கள் எடுத்துக்கொண்டால் சில தவறுகளும் இடம்பெற்றிருக்கும். அதை நாங்கள் சரியாக தேட வேண்டும்.
எனவே நீங்கள் அவ்வாறு தேடிக்கொண்டு இந்த வினாக்களை நாங்கள் வழங்கலாம். எனவே இவ்வாறு இப்போ உதாரணமாக இந்த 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 வினாக்கள் கிட்டத்தட்ட இதில் இருக்கின்ற வினாக்கள் அதிகமான வினாக்கள், இதிலே அதிகமாக விடை எழுதுவதற்கு மாணவர்கள் சிரமப்படுவார்கள். சுருக்கமாக அந்த விடைகளை எழுதி கொள்ளலாம். அதுக்காக வேண்டிதான் இவ்வாறான ஒரு வினாப்பத்திரம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இப்படி யாரும் தயாரிக்கவில்லை என்று சொன்னால் அது அந்த சுற்றாடல் வினாத்தாள் வழமையாக பல்தேர்வு வினாக்களாக வருவதனால் அந்த அடிப்படையில் இவ்வாறு தயாரிப்ப தயாரிப்பதில்லை. நான் இந்த எமது மாணவர்களுக்காக வேண்டி இந்த கொரோனா விடுமுறையை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி வீட்டிலே தேடி கற்கக்கூடிய வகையிலே தான் இந்த வினாக்களை நாங்கள் நான் தயாரித்திருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே இந்த வினாத்தாள் முழுமையாக எங்களுக்கு பயனளிக்கும். இருப்பினும் இருப்பினும் மாணவர்கள் அதனை கட்டாயமாக தேடி கற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு நாங்கள் இந்த வழிமுறைகளை கையாண்டு பெற்றோர்கள் இதற்காக உதவி புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை அடுத்த காணொளியிலே வழங்கலாம் என்று நினைக்கிறேன்.